அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் புதிய வரி விதிப்பு அந்த நாட்டிற்கான மலேசியாவின் ஏற்றுமதிக்கு பெரும் சவாலாக இருக்கும் சாத்தியம் உள்ளது. எனினும் மற்ற நாடுகளுடன் தனது ஏற்றுமதியை இன்னும் அதிகரிப்பதற்கு மலேசியாவுக்கு இது துணை புரியும் என்று தகவல் தொழில்நுட்ப நிபுணர் முனைவர் சசிகுமார் தர்மலிங்கம் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இதற்கு முன்னர் இருந்தது போல மலேசியாவின் முதன்மை ஏற்றுமதி நாடாக இனி அமெரிக்காவை மட்டும் எதிர்பார்த்து இருக்காமல் மற்ற நாடுகளுக்கு பொருட்களை இன்னும் அதிகமாக ஏற்றுமதி செய்வதற்கு தொழில் நிறுவனங்கள் முனையலாம் என்றும் அவர் ஆலோசனை கூறினார். இப்புதிய வரி அறிமுகத்தால் மலேசியாவில் தயாரிக்கப்பட்டு வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களின் தேவை குறைவதற்கான சாத்தியங்கள் இனி அதிகம் இருக்கலாம் என்று முனைவர் சசிகுமார் தர்மலிங்கம் கூறினார்.
சில பொருட்கள் வந்து அதிகமாக அமெரிக்காவில் இறக்குமதி செய்கிறாங்க, மலேசியாவிலிருந்து அதை தயாரிக்கிறோம். அதில் வந்து இந்த மைக்ரோ சிப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதுக்கு வந்து அவங்க வரி விலக்கு செய்யிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனுடைய தகவலும் நம்ம சரியாக இருக்கா அப்படின்னு கவனிக்கணும். அதே சமயத்தில் மற்ற பொருட்கள் மலேசியாவிலிருந்து அங்கே செல்லக்கூடிய பொருட்களுக்கு வந்து அதிகமான வரி இதற்கு முன்னால் இல்லை. இப்போது புதிய வரியை நம்ம விதித்தோம்னா இதே பொருட்கள் வந்து அமெரிக்காவில் தயாரித்தாங்கன்னா அந்த பொருட்களை உள்நாட்டு மக்கள் அதிகமாக வாங்குவாங்க. ஆக ஏற்றுமதிக்கு இது நிச்சயமாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
இவ்வாறு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் உள்நாட்டில் அப்பொருட்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் அதன் உற்பத்தியை குறைத்துக் கொள்ள நேரிடும் என்றும் அவர் விவரித்தார்.
உற்பத்தியை குறைத்தார்கள் என்றால் அதனுடைய தேவை குறைவாக இருக்கும். அதை தயாரிக்க அந்த நிறுவனங்கள் அவர்களுடைய சைஸ் அல்லது அளவையும் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் மலேசியாவில் தயாரிக்கப்படும் பொருட்கள் அமெரிக்காவில் விலை அதிகமாக விற்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கிறது. என்னதான் இந்த புதிய வரி பாதகங்கள் அல்லது பாதிப்புகளை இருந்தாலும் மற்ற நாடுகளோடு நம்முடைய ஏற்றுமதியை இன்னும் அதிகரிக்க இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ அமெரிக்காவை மட்டும் நம்பி பொருட்களை நாம் தயாரித்து ஏற்றுமதி செய்வதோடு மற்ற நாடுகளுக்கு நம்முடைய பொருட்களை இன்னும் அதிகமாக ஏற்றுமதி செய்து விற்க இந்த உற்பத்தியாளர்கள் வந்து அவங்க முயற்சி செய்வாங்க. அதனால வந்து இந்த பாதிப்பை ஓரளவுக்கு அவங்க சமாளிக்க முடியும்.
டிரம்பின் பத்து விழுக்காடு அடிப்படை அல்லது பரஸ்பர வரி விதிப்பு அறிமுகத்தில் மலேசியா உட்பட சில நாடுகளுக்கு உயர் வரி விகிதமாக இருபத்தி நான்கு விழுக்காடு வரை விதிக்கப்பட்டுள்ளது. இப்புதிய பரஸ்பர வரி வர்த்தக சமநிலையின்மை காரணமாகவே அறிமுகப்படுத்தப்படுவதாக டிரம்ப் தரப்பு கூறியிருக்கும் வேளையில் அது குறித்த தெளிவான விளக்கத்தை முனைவர் சசிகுமார் பகிர்ந்து கொண்டார்.
எங்கள் நாட்டிலேருந்து உங்கள் நாட்டுக்கு வரக்கூடிய பொருட்களுக்கு நீங்கள் வரி விதிக்கிறீங்க, ஆனால் உங்கள் நாட்டிலேருந்து எங்கள் நாட்டுக்கு வரக்கூடிய பொருட்களுக்கு நாங்கள் வரியை அதிகமாக விதிக்காதனால எங்கள் நாட்டில் தயாரிக்கப்படும் பொருட்களுக்கு டிமாண்ட் அல்லது தேவை வந்து குறையுது. அதனால உள்நாட்டில் தயாரிக்கப்படும் பொருட்களுக்கு இன்னும் தேவையை அதிகரித்து எங்களுடைய உள்நாட்டு இண்டஸ்ட்ரியை நாங்கள் வளர்க்குறதுக்காக தான் இதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு யுஎஸ் சொல்கிறாங்க.
அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு குறித்து விளக்கம் பெற பிர்னாமா தொடர்பு கொண்டபோது அவர் அத்தகவல்களை தெரிவித்தார்.